நண்பர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர் தான் வேட்டவலம். வேட்டவலம் ஜமீன் கோட்டை வளாகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களையும் பல வரலாற்று தகவல்களையும் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த தகவல்களெல்லாம் ஆங்கிலேயர் காலத்து செப்பேடுகள்லையும் இப்போ இருக்கக்கூடிய கல்வெட்டுகளையும் நம்மளால் உணர முடிஞ்சது. 1800 காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஆண்ட மன்னர்கள் வந்து பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 1800க்கு பின்னாடி வந்து ஜமீன்தாரர்கள் அப்படின்ற சொல்கிற வழக்கம் இருந்தது. முதல் சர்க்கரை பாண்டியார் ஜமீன் முதல் இப்போது தற்போதும் அந்த ஊரில் வசிச்சுட்டு அவங்க பரம்பரை வாழ்ந்துட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கிணறு கோட்டை வளாகத்தில் இருக்குது. இந்த கிணத்துல எப்போயுமே தண்ணி வடியாமல் இருக்கிறதாகவும் எப்போயுமே வெண்மை நிறத்தில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரிங்க, நம்ம இப்போது வேட்டவலம் ஜமீன் அரண்மனையை பார்ப்போம். இது வந்து இப்போயும் சண்முக விலாஸ், சங்கர விலாஸ், சீதாராம் விலாஸ்னு 3 பகுதியாக சொல்கிறாங்க. இப்போ இங்கே நம்ம பார்க்குறது வந்து
இப்போ நம்ம பார்க்குறது ஆங்கிலேய காலத்தில் குற்றவாளிகளுக்கு தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு சிறை கொட்டகை தான். சிறை மட்டும் இல்லைங்க, 3 ரூபாய் வரையும் அபராதம் விதிக்கப்படுறதுக்கு அங்கே சான்றுகள் இருக்குது. அதே போல் அந்த ஜமீனுக்கு அந்த அதிகாரமும் ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
சங்கரவிலாஸ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தானிய களஞ்சியங்கள் அமைக்கப்பட்ட ஒரு இடமே பார்க்க முடிஞ்சது. அந்த கோட்டை வளாகத்தில் இருக்கக்கூடிய பங்களா வசந்த பங்களான்னு சொல்லப்படுது. அந்த பங்களாக்குள்ளே பார்த்திங்கன்னா ஜமீன்தாரர்கள் பயன்படுத்திய உடை, அவர்களுடைய தலைப்பாகை, அப்புறம் வீர வாள்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வர்றதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கு பக்கமாக ஒரு குட்டி அரண்மனையை பார்க்க முடிஞ்சது. பொதுமக்கள் குடிநீர் தேவைக்காக மலை மேலேருந்து வரக்கூடிய நீரை வந்து சேகரிக்கக்கூடிய வகையில் வந்து அங்கே ஒரு குளம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த குளம் இன்றைக்கி வரையும் இருக்குங்க. அது பேர் சிங்கார குளம் அப்படின்னு சொல்லப்படுது. அழகான தாமரை மலர்களை அங்கே பார்க்க முடிஞ்சது. அதன் அருகில் இருக்கக்கூடிய பாறைகளில் வந்து இப்போ அளவும் பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டு எழுதப்பட்டு இருக்குது. கோட்டை வளாகத்துக்கு மேலே படிக்கட்டுகள் ஏறினா ஜமீன்களால் வணங்கப்பட்டு வந்த மனோன்மணியம்மன் கோவில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இன்றளவும் அவங்க குடும்பமும் அந்த ஊர் மக்களும் வணங்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. கோயிலை சுற்றி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுதுங்க. சிறு சிறு குன்றுகள், புதர்கள் அங்கங்கே தண்ணி தேங்கி பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த மனோன்மணியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பழமை வாய்ந்த மரகத லிங்கம் பச்சை நிறத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த சாமிக்கு அப்பப்போ பூஜையும் நடக்கிறதா சொல்கிறாங்க. வேட்டவலம் ஜமீன் கோட்டை வந்து வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழில் துறையை ஆர்வம் உள்ள எல்லோரும் கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான். நிச்சயமாக நல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்த நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.